அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நாம் இப்போ பார்க்க போகிற வீடியோ, சரி வீடியோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். சீமான் அண்ணன் கல் இறக்கியது கல்லா அல்லது பழநீரா? மரத்தில் இருந்து எதை இறக்கினார்? கல் இறக்கினால் அவரை கைது செய்ய வேண்டும், பதநீர் இறக்கியிருந்தால் அவரை கைது செய்ய முடியாது என்று ஒரு விவாதம். கேட்போமா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மரியாதைக்குரிய பேராசிரியர் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
கல் போதைப் பொருளா உணவுப் பொருளா? உங்கள் பார்வையில கல் எப்படிப்பட்ட பொருள்?
இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயம், அதாவது கள் என்பது தொடக்க காலத்திலிருந்து நம்ம யோசிக்கணும். மக்களுடைய வாழ்வியல்ல ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உணவுப் பொருளாக தான் இருக்கு முதல்ல, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல சோமபானம், சுறாபானம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. புராண காலத்திலேயே தேவலோகத்து மக்கள் எல்லாம், அதாவது தேவர்கள் எல்லாம் இந்த மது உண்பதை ஒரு கொண்டாட்டமாக வைத்திருந்தார்கள். இது வந்து புராணத்துல பதிவு செய்யப்படுகின்ற விஷயம். அதே போல நம்முடைய தமிழ் இலக்கிய மரபுலையும் கூட போர்க்காலங்கள்ல ஒரு நடைமுறை இருக்கு, ஒரு துறை இருக்கிறது. அதுக்கு பேர் உண்டாட்டுன்னு பேரு. உண்டாட்டு என்று சொன்னால் கள் உண்டு எல்லோரும் ஆடி பாடி மகிழ்வது. இது போர்க்கால நடைமுறைகளில் வெற்றியின் ஒரு நிமித்தமாக காட்டப்படுகின்ற ஒரு காட்சி. இது ஒன்று நாம் பார்க்கிறோம். அதே போல புறநானூற்றுல நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் எங்கு பார்த்தாலும் இந்த கல்லுக்கு தட்டுப்பாடு கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது, தவறாகவும் எண்ணப்பட்டதும் கிடையாது. இதுதான் நிலை. அதனாலதான் சிறிய கட்பெரினே எமக்கையும் மன்னேன்னு சொல்லி ஔவையார் அதியமானை பார்த்து படுறாங்க. கொஞ்சம் போல கல் இருந்தா கூட எனக்கு தந்து நான் குடிப்பதை பார்த்து சந்தோஷப்படக்கூடியவன் அதியமான் என்று அதியமானோடு கொண்ட அந்த நட்பை, அந்த அவனுடைய பேருள்ளத்தை காட்டுவதற்கு இந்த கல்லை மையமா பயன்படுத்துவாங்க. இதுதான் சங்க காலங்கள்ல, சங்க காலத்துக்கு முன்னால இருந்த நடைமுறைகள். அது ஒரு ஒரு போதைப் பொருளாக பார்க்கப்படாத ஒரு காலம். உழைக்கும் மக்களுக்கு ஒரு உடல் உறுதியை தருகின்ற ஒரு உணவுப் பொருளாகத்தான் இருந்தது. உதாரணமா உங்களுக்கு தெரியும், ஆஹ் இரவிலே ஆக்கப்பட்ட சோறை அந்த வடிகை வடிகை தண்ணிய உள்ள ஊத்தி மறுநாள் சாப்பிடுகின்ற பொழுது பழைய சோறு என்பதாக நீராகாரமாக குடிக்கின்ற வழக்கம் நம்மகிட்ட இருக்கு. என்ன வேறுபாடு? முத நாள் ஆக்கிய சோற்றில் வடித்த கஞ்சியை உள்ளே ஊற்றி மறுநாள் காலையில் குடிக்கின்ற பொழுது என்ன மாற்றம் நிகழ்கிறது என்று கேட்டால் புளிப்பு சுவை கூடுகிறது. அதுதான் முக்கியமானது. பாக்டீரியாக்களுடைய அந்த செயல்பாட்டினால புளிப்பு சுவை கூடுகிறது. அது ஒரு சுவையாகவும் உடலுக்கு நலம் தருகின்ற விஷயமாகவும் பார்க்கிறார்கள் பழைய சோறை.
அதுபோலதான் பதநீர் என்கின்ற பனை மரத்துல அல்லது தென்னை மரத்துல வரக்கூடிய அந்த சாறு, இயற்கையாக வருகின்ற வடிகின்ற சாறு இனிப்பு சுவையுடையது, நல்ல திகட்டக்கூடிய இனிப்பு சுவையுடையது. அதுல சுண்ணாம்பை கலந்து விட்டால் அந்த ரசாயன மாற்றங்கள், அந்த வேதியியல் மாற்றங்கள் நிகழாமல் இனிப்பாக பருகுகின்ற ஒரு பதநீராக இருக்கிறது, பதப்படுத்தப்பட்ட நீராக இருக்கிறது. ஆனால் அந்த சுண்ணாம்பை நாம் தடவாமல் விட்டுவிட்டால் அந்த உணவு என்ன செய்கிறது? புளிப்பு ஏறி வேறொரு சுவையை தருவதாக மாறிவிடுகிறது. அப்ப அந்த புளிப்பு ஏறிய பின்னால் அந்த சுவையுள்ள அந்த உணவு என்னாகிறது? வேறொரு மாற்றத்துக்கு அடைந்து ஒரு மனதிலே ஒரு கிறக்கத்தை, ஒரு மயக்கத்தை தருவதாக உணரப்படுகிறது. இதுதான் உணவு இன்னொரு வடிவத்தை பெறுகின்ற நிலை. ஆனால் இது ஒரு அளவோட, ஒரு மட்டோட, மட்டு மட்டுனாலே மதுன்னு தான் பேரு, மட்டு என்று சொன்னாலே ஒரு அளவோட இருக்கின்ற நிலையில எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப அளவு என்பது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் வள்ளுவன் சொல்லுகின்ற பொழுது கூட அளவு என்பது ரொம்ப முக்கியமானது என்கிறார். உணவாக இருந்தாலும் கூட அதுதான் ரொம்ப முக்கியமானது. உணவு உணவாக இருந்தாலும் கூட அளவு என்பது ரொம்ப முக்கியம் என்கின்ற மனநிலையில் வாழ்ந்த காலம் அது. அன்றைக்கு ஒரு பெரிய பக்க விளைவை உண்டு பண்ணல.
ஓகே, இப்ப நான் பேசுறேன். உணவாக உண்டு கொண்ட காலம், உணவே மருந்து அப்படின்லாம் சொல்லப்படுது இல்லையா? இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, சிறிதளவு உடம்புக்கு தீங்கு விளைவிக்க கூடியதா இருந்தாலும் ஹராம்னு சொல்லுது. அப்ப பதநீர் என்பது ஹராம் அல்ல, அதுல சுண்ணாம்பை கலந்து போதையை உண்டாக்கக்கூடிய, போதை ஏறுவதனால் ஏற்படும் தீமை என்ன அப்படின்னு ஒரு சின்ன ஸ்டோரி. இப்ப கள்ளுக்கடையை நாம் திறந்து விட்டால் மதுக்கடையை ஒழித்து விடலாம். மதுக்கடையை ஒழித்த பிறகு கள்ளுக்கடையினால் வரக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி கள்ளுக்கடையும் ஒழித்து விடலாம். இதுதான் சீமானண்ணனுடைய நோக்கம் என்பது சொல்லப்படுது இல்லையா, பேசப்படுது. அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா தான் அதை ஒழிச்சு கட்ட முடியும். இப்படிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுவும் மாதுவும் சூதுவும் ஏற்படுத்தி கொண்டிருந்த அந்த மக்களிடையே மது அறிந்துவிட்டு தொழுகைக்கு சொல்லாதீர்கள் என்று ஆரம்பத்தில் சொன்னாங்க. அப்ப மதுல மூழ்கி கடந்த கூட்டம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஈமான் பலப்பட்ட பிறகு மது குடிப்பதனால் உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதுன்னு ஹராம்னு சொன்ன உடனே வீட்டில் இருந்த மதுபானங்களை எல்லாம் உடைத்து ரோட்டில் ஆறாக ஓடியது என்று சொல்லப்படுது. அப்படித்தான் சீர்படுத்த முடியும். அதைத்தானே அண்ணன் செய்திருக்கிறார், செய்யறதுக்கான முயற்சி எடுத்திருக்கிறார். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய நமது மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கையில் பதாக ஏந்தி கருப்பு உடை அணிந்து, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை ஒழிப்போம், மூடுங்கள் மூடுங்கள் டாஸ்மாக் கடையை மூடுங்கள் என்று கோஷமிட்டார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் அதிகமாக டாஸ்மாக்கை திறந்து வைத்து அதில்தான் அரசாங்கமே நடக்கிறது என்கிறார்கள். அவர்களுக்கு ஓட்டு போடலாமா என்று மக்கள் சிந்திக்க வேண்டும். சிந்திப்பீர்களா? பார்ப்போம் இந்த தேர்தல்ல நீங்க யாரை வெல்ல வைக்கிறீங்கன்னு. அதிமுகவும் சரி திமுகவும் சரி வந்துச்சுன்னா சாராய கடை ஒழியாது. ஆனால் யார் வந்தால் ஒழியும் என்பதை நீங்க தான் முடிவெடுக்கணும். நான் சொல்ல மாட்டேன் சீமானுக்கு ஓட்டு போடு, சீமானுக்கு ஓட்டு போடு, நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி சொல்லி என்ன பல சிக்கல்ல இழுத்து விட்டு ஜெயில் வரைக்கும் கொண்டு போயிட்டீங்க. அது மட்டும் கிடையாது, பிஜே ஜெயினுலாப்தீனுடைய அயோக்கியத்தனத்தை சொன்னதுனால அவர் வச்ச ஆப்பு எனக்கு, என் குடும்பத்தையும் பிரிச்சுட்டார் என்னை விட்டு, அவர் வச்ச சூனியம். சரி, ஏழு நிமிடம் வரைக்கும் தான் வீடியோ வரும். இதனுடைய அடுத்த பதிவாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.